விருச்சக ராசி நேயர்களே, நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி இந்த ராகு கேது பெயர்ச்சி. விருச்சக ராசிக்கு இப்போ தான் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நல்ல தொழில் வாய்ப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். உயர்ந்த மனிதர்களுடைய நல்ல நட்புகள் உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைச்சிருக்கும். அசட்ஸ் எல்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய காலம், சொத்துக்கள் சேரக்கூடிய காலம், அல்லது தொழிலுக்காக ஃபேக்ட்ரிலாம் கட்ட ஆரம்பிப்பது. வாடகை இடத்துல இருப்பீர்களே ஆனால் சொந்த இடத்துக்கு வாங்கி கட்டிட்டு சொந்த இடத்துக்கு போகிறது. விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அருமை. கிட்டத்தட்ட 80-90% நன்மையை செய்ய போகிறது. இல்லை ஒரு ரெண்டு வருஷமாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கூட சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது விருச்சக ராசி அன்பர்களே. நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி, பூமியில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு கால சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாமல் லோன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும், கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ப்ரெஷர், பகைவர்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த துன்பங்கள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது விருச்சக ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த ராகு கேது பயிற்சி எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 4, 10 ராகு கேதுவும் அமைகிறார்கள். அதே சமயத்தில் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவுடைய தொடர்பு, இதெல்லாம் ஒரு நல்ல யோகம், நல்ல அதிர்ஷ்டமாக உங்களுக்கு அமைய இந்த ராகு கேது பயிற்சி விருச்சக ராசிக்கு நன்மையை செய்யும்.